திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், இந்த உலகிலேயே மிக சிறந்த ஆயுதம் வார்த்தை என்று. வார்த்தை தான் இந்த உலகத்தில் மிக கூர்மையான பலம் வாய்ந்த ஆயுதம் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் அதை நாங்கள் கையாண்டிருக்கோம். ஒரு மனிதனுடைய பேச்சு, வார்த்தை வந்து ஆயுதத்தில் தாக்குவதை போல அல்ல, அந்த மனிதனை, அந்த மனிதனுடைய மனதை புண்படக்கூடிய அளவுக்கு, காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த வார்த்தை என்பது வந்து பலம் வாய்ந்த ஆயுதமாக இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கோம், உணர்ந்திருக்கோம். அப்போ இது வந்து இந்த சமூகத்தில் பேசப்படுற ஒரு விடயம், சமூகத்தால் பேசப்படுற விடயம்தான் இந்த வார்த்தை என்பது வந்து மிகவும் மிகவும் கூர்மையான பலம் வாய்ந்த ஆயுதம் என்று. ஆனால் சத்தியத்தினூடாக சத்தியத்தினூடாக இதை நாங்கள் பார்க்கும்போது இந்த வார்த்தைகள் அனைத்தும் வெறும் சத்தமாகத்தான் இருக்கிறது. அப்போ வார்த்தைகள் அனைத்தும் சத்தம் என்றால் அந்த சத்தத்துக்குள் நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. அப்போ யாராவது திட்டினாலும் யாராவது புகழ்ந்தாலும் அப்போது திட்டும்போது கோபப்படுவ கோபப்படுவதற்கு அப்போ ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது ஒரு சத்தம் மட்டும்தான். அப்போது வர்ணனை செய்தால், பாராட்டினால், புகழ்ந்தால் அங்கேயும் அதுக்கு மகிழ்ச்சி அடை அடைவதற்கு இங்கே ஒருத்தர் கிடையாது. ஏனென்றால் அதுவும் ஒரு சத்தம் மட்டும்தான்.
அப்போது சத்தம் சத்தமாக மட்டும் இருந்தால் விரும்புகிறதுக்கோ வெறுக்கிறதுக்கோ இங்கே ஒன்றும் கிடையாது. இப்போ விரும்பும் வெறுக்கும் ஒன்று இல்லாத போது அப்போ இதுதான் மத்திய ஞானம் என்கிற மத்திய நிலையம். பகவான் புத்தர் சென்ற வழி இதுதான் மத்திய நிலையம். மத்திய நிலையத்துக்கு வந்தவருக்கு ஏதும் எங்கேயும் அகப்படாது, எங்கேயுமே கிடைக்காது, எதுவுமே அவருக்கு கிடையாது. இப்போ அவர் வந்து இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். அப்போ அவருக்கு கேட்பது கேட்பது மட்டும்தான், பார்ப்பது பார்ப்பது மட்டும்தான். திட்டே திட்டமத்தங் பவிஷதி, சுதே சுத்தமத்தங் பவிஷதி, முத்தே முத்தமத்தங் பவிஷதி, விஞ்ஞாத்தே விஞ்ஞாத்தமத்தங் பவிஷதி என்கிற பகவான் புத்தர் கூறிய காண்பது காண்பது மட்டும்தான், கேட்பது கேட்பது மட்டும்தான், உணர்வது உணர்வது மட்டும்தான், நினைப்பது நினைப்பது மட்டும்தான். அப்போது பார்ப்பதற்கு பார்க்கும் பார்ப்பதில் ஏதும் கிடையாது, கேட்பதில் ஏதும் கிடையாது, உணர்வதில் ஏதும் கிடையாது, இப்போ நினைப்பதிலும் ஏதும் கிடையாது. அப்போது ஏதும் கிடையாது என்கிற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ உற்பத்தி நிலையங்களில் இருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ கண்களுக்கு தெரிவது அவருக்கு தெரிவது இல்லை, காதுக்கு கேட்பது அவருக்கு கேட்பது இல்லை, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது அவர் உணர்வது கிடையாது. அப்போது இங்கே அந்த உணர்வு, அப்போ அந்த சென்சார்களால் பார்ப்பது, கேட்பது, உணர்வது என்ற திட்ட சுத்த முத்த என்கிற காண்பது, கேட்பது, உணர்வது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவானது இல்லை என்கிற சத்தியத்தை தான் புரிந்து உணர்கிறார். அப்போ இவை அனைத்தும் சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. கண்களுக்கு தெரிந்ததும் காதுக்கு கேட்டதும் இரண்டும் இணைந்தது. இணைந்தது தான் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம். கண்ணும் காதும் இணைந்தது தான் வெளியில் இருக்கிறது. இப்போ இதுதான் இப்போ இதுதான் புத்தக்ஜன உம்மந்தக பூமி. இப்போ இதுதான் கர்ம பூமி. வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டது தான் கர்ம பூமி. அப்போ கர்ம பூமியில் தான் மனிதர்கள் வாழ்கிறார்கள். அப்போ இந்த கர்ம பூமியில் வாழும் மனிதனுக்கு நல்லது இருக்கிறது, கெட்டது இருக்கிறது, விருப்பு இருக்கிறது, வெறுப்பு இருக்கிறது. அப்போ இருக்கிறது என்ற இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு வாழும் மனிதனுக்கு எல்லாமே இருக்கிறது. அப்போது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அப்போ விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்களில் தான் அவர் வாழ்கிறார். அப்போ அவர் இருப்பது துன்பகரமான பூமியில், கர்ம பூமியில். அப்போ அவர் போவது துன்ப துன்பத்தை நோக்கி தான். அவருக்கு உண்மை என்னன்னு தெரியாது. அப்போது சத்தம், அப்போ வார்த்தைகளில் அவர் உண்மையை உண்மையாக இருக்கிறது என்று நினைக்கிறார். வர்ணம் கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று உண்மையாக இருக்கிறது என்று நினைக்கிறார். மூக்குக்கு உணர்வது உண்மையாக இருக்கிறது என்று நினைக்கிறார். நாக்குக்கு உணர்வது உண்மையாக இருக்கிறது என்று நினைக்கிறார். உடம்புக்கு உணர்வது உண்மையாக இருக்கிறது என்று நினைக்கிறார். அப்போ அந்த நினைப்பில் தான் அவர் இருக்கிறார். இவை அனைத்தும் சென்சர்களால் உருவானது என்ற சத்தியத்துக்கு அவர் வரலை. அப்போ அவர் இருப்பது கர்ம பூமியில். கர்ம பூமியில் இருக்கும் மட்டும் அவர் உற்பத்தி நிலையங்களால் உருவானது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு அந்த பிடிப்பில் அவர் இருக்கிறார். அப்போ அவரை யாராவது பேசினால் திட்டினால் அவருக்கு கோபம் வரும். இப்போ கோபம் தாங்க முடியாமல் அவர் அடிப்பார், கொலை ப கொலை கூட பண்ணலாம், கொலை செய்யும் அளவுக்கு கூட அவர் போகலாம். அந்த வார்த்தைகள் அவ்வளோ பவர் இருக்கிறது. வார்த்தைகள் உண்மை என நம்பிக்கொண்டு அந்த திட்டிய மனிதனை அவர் கொல்றதுக்கு கூட போகலாம். அப்போது இந்த அளவுக்கு வார்த்தைகளை அவர் உண்மையாக நம்புகிறார். சத்தம் உண்மையாக இருக்கிறது என்று நம்புகிறார். அப்போ கண்களுக்கு தெரிவது உண்மையாக இருக்கிறது என்று நம்புகிறார். அப்போ நம்பிக்கையில் தான் அவர் வாழ்கிறார். அப்போது ஒருத்தர் அவரை பாராட்டினால் அந்த பாராட்டு என்னை தான் பாராட்டினார், எனக்கு தான் புகழ்ச்சி என்று அவர் ஆணவத்தில் குதிக்கிறார். இப்போ ஆணவம் ஈகோவில் தான் அப்போ அவர் இருக்கிறார். இந்த ஈகோ வந்து இந்த ஈகோ தான் ஆன்மா. இந்த ஆன்மா என்ற துஷ்டி இந்த ஈகோக்குள் தான் இருக்கிறது, இந்த ஆணவத்தில் தான் இருக்கிறது. அப்போது இந்த விருப்பு வெறுப்பு இரண்டிலும் அவர் விடுதலை அடைந்தால், விருப்பு வெறுப்பு என்ற இரண்டிலும் அவர் விடுதலை அடைந்தால் அப்போ அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அதுதான் மத்திய நிலையம், மத்திய ஞானம். அப்போ அவர் இருப்பது வந்து இந்த சென்சர்கள் சென்சர்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அப்போ சத்தியத்தை உணர்ந்த சுபாவம், புரிந்து கொண்ட சுபாவம். அப்போது சத்தியத்தை உணர்ந்த சுபாவத்தில் மத்திய ஞானம் என்ற இரண்டு உச்சக்கட்டங்களில் இருந்தும் விடுதலை அடைந்த சுபாவம், கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். அப்போது பார்ப்பது பார்ப்பது மட்டும்தான், கேட்பது கேட்பது மட்டும்தான், உணர்வது உணர்வது மட்டும்தான், நினைப்பது நினைப்பது மட்டும்தான். அப்போ நினைப்புக்கு சொந்தக்காரர் இல்லை, பார்வைக்கு சொந்தக்காரர் இல்லை, கேட்பதற்கு சத்தத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போது பார்ப்பது பார்ப்பது மட்டுமாக அவருக்கு இருக்கிறது. கேட்பது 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 மட்டுமாகத்தான் அவருக்கு இருக்கிற இருக்கும். அப்போ உணர்வது உணர்வதாக மட்டும்தான் இருக்கும். அப்போது நினைப்பது நினைப்பது மட்டுமாகத்தான் அவருக்கு இருக்கும். அப்போது பார்க்கும் அவர் இல்லை, கேட்கும் அவரும் இல்லை, உணரும் அவரும் இல்லை, நினைக்கும் அவரும் இல்லை. அப்போது மத்திய நிலையத்துக்கு வந்தவர் மத்திய ஞானங்கென்ற பகவான் புத்த சுபா புத்தரின் வழிக்கு வந்தவர் இவர்தான். கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர், காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். ஏதும் பட்டிச்ச சம்பூதா ஏது நிருத்தா நிருஜத்தி என்கிற காரணம் இருக்கும் வரை அதன் பலன் கிடைக்கும். காரணம் இல்லாது போனால் அதன் பலன் இல்லை. அப்போ காரணமாக வந்தது உற்பத்தி நிலையங்கள். அப்போ கண்கள் கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்போ நினைப்பு தான் பலன். அதாவது கண்களுக்கு கண் என்ற காரணத்தினால் வர்ணம் தெரிந்தது. அப்போ காரணத்தின் பலனாக வந்தது தான் வெளியில் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். காது என்ற காது என்ற காரணத்தினால் சத்தம் கேட்டது. அப்போ சத்தம் என்பது வந்து பலன், காது என்பது வந்து காது வந்து காரணம், பலன் வந்து அப்போ சத்தம். அப்போ சத்தமும் காதும் இணைந்த போது, கண்ணும் வர்ணமும் இணைந்த போது, மூக்கு நாக்கு உடம்பு என்கிற இந்த சென்சர்களுக்கு மூக்குக்கு வாசனை மற்றும் துர்நாற்றம் என்கிற போது உண கா காரணமாக வந்தது உற்பத்தி நிலையங்கள், பலனாக வந்தது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட துஷ்டி, அதான் ஆத்ம துஷ்டி. அப்போ காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். காரணமாக வந்தது உற்பத்தி நிலையங்கள், பலனாக வந்தது ஆத்ம துஷ்டி. கண்ணு கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிகிறது, காதுக்கு கேட்பது எனக்கு கேட்குது, மூக்குக்கு உணர்வது நான் உணர்கிறேன், நாக்குக்கு உணர்வது நான் உணர்கிறேன், உடம்புக்கு உணர்வது நான் உணர்கிறேன், மனதுக்கு வரும் எண்ணங்களில் நான் நினைக்கிறேன், நான் நான் தான் என்ற துஷ்டியில் அவர் இருக்கிறார். அப்போ அவர் இருப்பது கர்ம பூமியில். அப்போ இதுதான் கர்ம பூமி. அப்போ காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது எனக்கு கேட்பது கிடையாது, நான் பார்ப்பது கிடையாது, நான் உணர்வது கிடையாது, நான் நினைப்பது கிடையாது என்ற சத்தியத்துக்குள் அவர் விழித்து கொண்டவர். காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து கொள்கிறார். அப்போ திட்டே திட்டமத்தம் பவிஷதி, சுதே சுதமத்தம் பவிஷதி, முதே முதமத்தம் பவிஷதி, விஞ்ஞாத்தே விஞ்ஞாத்தமத்தம் பவிஷதி என்கிற காண்பது காண்பது மட்டும்தான், கேட்பது கேட்பது மட்டும்தான், உணர்ந்தது உணர்ந்தது மட்டும்தான், நினைத்தது நினைத்தது மட்டும்தான். அப்போது அந்த உற்பத்தி நிலையங்களுக்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போ உற்பத்தி நிலையங்களால் உருவானது எங்கேயும் இருப்பது கிடையாது. அப்போ அவ அவை அனைத்தும் எண்ணங்கள். கண்ணும் காதும் இணைந்த போது கண்ணும் காதும் இணைந்த போது நாங்கள் சொல்கிறோம் வாழை மரம் என்று. இப்போ வாழை மரம் என்பது வந்து வெளியில் இருப்பது கிடையாது, அது கண்ணும் காதும் இணைந்தது. கண்களுக்கு தெரிந்த வர்ணம், காதுக்கு கேட்ட சத்தம், அப்போ சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் வாழை மரம். அப்போ கண்ணு கண்ணு இருக்கும் வரை வர்ணம் தெரியும், காது இருக்கும் வரை சத்தம் கேட்கும். இந்த சென்சர்கள் இயங்கும் மட்டும், இயங்கும் வரைக்கும் அப்போ தெரியும், கேட்கும், உணரக்கூடியதாக இருக்கும். அப்போ அப்போ இது இரண்டும், இந்த ஐந்தும் ஒன்றாக இணைந்தது. கண்ணும் காதும் தான் இந்த இங்கே மெயின், பிறகு தான் மற்ற உற்பத்தி நிலையங்கள். அப்போ கண்ணும் காதும் இணைந்தது தான் வாழை மரம். வாழை மரம் வெளியில் இருக்கா? இல்லை, அது ஒரு எண்ணம் மட்டும்தான், மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருக்கும் வாழை மரம் என்ற எண்ணத்தில் தான் நான் இருக்கிறேன். அதுதான் நான், அது எனது, அதுதான் என்னுடைய ஆன்மா. ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா. அப்போ வாழை மரம் இருக்கிறது என்ற எண்ணம் தான் நான், அது எனது, அது என்னுடைய ஆன்மா. அப்போ வாழை மரம் வெளியில் இல்லை என்ற சத்தியத்தை, இது கண்ணும் காதும் இணைந்தது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது அந்த வாழை மரத்தில் இருந்தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ அவர் உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ கண்களுக்கு தெரிவது வெறும் வர்ணம் மட்டும்தான், காதுக்கு கேட்பது வெறும் சத்தம் மட்டும்தான், மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது அனைத்தும் உற்பத்தி நிலையங்களால் உருவானது தான். இவை அப்போ எங்கேயும் இருப்பது கிடையாது. அப்போது இவை அனைத்தும் எண்ணங்கள் மனதில் தான் இருக்கிறது. நாங்கள் எதை பேசினாலும் எதை கேட்டாலும் எந்த வார்த்தையை நாங்கள் வாழை மரம் என்கிற போது தமிழ் மொழியில் சொல்கிறோம் வாழை மரம் என்று. அதே வாழை மரத்தை இங்கிலீஷ் மொழியில் வாழை மரம் என்று சொல்ல மாட்டாங்க.
அதுக்கு ஒரு வேறு வார்த்தையை சொல்லுவாங்க, வேறு ஒரு சத்தத்தை கொடுப்பாங்க. அதே போல் ஒரு சைனாக்காரரை கூப்பிட்டு அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்வார் சாங் அல்லது சீங் அப்படின்னு ஏதோ ஒரு வா ஏதோ ஒரு சத்தத்தை கொடுப்பார். அதே போல் ஹிந்திக்காரரை கூப்பிட்டு கேட்டால் அவர் ஒரு சத்தத்தை கொடுப்பார். அப்போது இந்த நாலு பேர்த்த கூப்பிட்டு நாலு பேர்த்துக்கிட்டையும் கேட்கும்போது ஒரே வ வடிவத்தை ஒரே இடை இடையே காட்டி கேட்கும்போது அவர்கள் நான்கு சத்தங்களை கொடுப்பாங்க. இப்போ நான்கு சத்தங்களில் நாங்கள் சொல்லும் தமிழ் உண்மையா, ஹிந்திக்காரர் சொல்கிறது உண்மையா, இங்கிலீஷ்காரர் சொல்கிறது உண்மையா, இல்லாட்டி சைனாக்காரர் சொல்கிறது உண்மையா அப்படின்ற தேடலை நாங்கள் இங்கே பார்க்கும்போது இதில் எது உண்மைன்னு பார்த்தா எதுவுமே உண்மை கிடையாது. இது அனைத்துமே சத்தம் மட்டுமே. சத்தத்துக்குள் ஒன்று கிடையாது. சத்தம் என்பது வந்து காது இருக்கிறது, காது கேட்குதுன்னு சொன்னால் எங்களுக்கு சத்தம் கேட்கும். அப்போ சத்தத்துக்குள் ஏதும் இல்லை. அப்போது இதில் எது உண்மைன்னு பார்த்தா எதுவுமே உண்மை கிடையாது. அப்போ உண்மை இல்லாத போது நாங்கள் சொல்கிறோம் இன்னைக்கு, நாங்கள் சொல்வது தான் சரி, நாங்கள் நினைப்பது தான் சரி, நாங்கள் செய்வது தான் சரி என்ற துஷ்டிக்குள்ளே தான் அப்போது நாங்கள் இருக்கிறோம். அப்போது இதுவை அனைத்தும் உண்மை கிடையாது என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது அப்போது எல்லா மொழியும் வெறும் சத்தம் மட்டும்தான். எல்லா மொழியும் வெறும் சத்தம் மட்டும்தான். இது சமூகத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த சமூக வழி நடத்தலுக்காக இது உருவாக்கப்பட்டு இது வழி நடத்தி கொண்டு போய்கொண்டிருக்காங்க. அப்போ இதில் நாங்கள் சத்தியத்தை காணும் போது இங்கே எதுவும் உண்மை கிடையாது. சத்தியத்தோடு நாங்கள் இங்கே பார்க்கும்போது இதில் எதுவுமே உண்மை கிடையாது. இப்போ வார்த்தைகள் அனைத்தும் கற்பனையே, உண்மை கிடையாது. சப்ப பாப்ப அக்கரணங், அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அப்போ பாவகரமானது பாவகரமானது என்றால் அங்கே அப்போ எதுவுமே உண்மை கிடையாது. எதுலையுமே நிரந்தரம் இது உண்மை இது சத்தியம் என்று சொல்ல முடியாது. வார்த்தைகள் அனைத்துமே பொய்யானது, கற்பனை. அப்போ குசலச உபசம்பதா, அப்போ குசலச உபசம்பதா என்றால் நாங்கள் இந்த சத்தியத்தை காணும்போது, சத்தியத்தை உணரும் போது அந்த உணர்வு தான் குசல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ குசலத்துக்குள் நாங்கள் விழித்து கொள்ளும்போது, சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளும் போது சச்சித்த பரியோதபனம், இப்போ சித்த தமன என்கிற மன மனதின் வலு, மனதில் மனம் மனதின் எண்ணங்களுக்கு நாங்கள் வேல்யூ இருந்தது, வேல்யூ இருந்தது மனதின் எண்ணங்களுக்கு. இப்போ தங்கம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டோம், தங்கத்துக்கு ஒரு மதிப்பும் பெருமதியும் இருந்தது. இப்போ தங்கம் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்த இணைந்தது என்கிற போது, அப்போ சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் தங்கம். இப்போ தங்கத்துக்கு இப்போ தங்கத்துக்கு வேல்யூ இல்லாமல் போகுது. அப்போ தங்கம் என்பது வந்து ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ ஒரு எண்ணம், எண்ணத்துக்குள் தங்கம் இல்லை என்றால் அப்போ அது ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ எண்ணத்துக்குள் ஏதும் எண்ணம் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒன்று தான் எண்ணம். அப்போ கண்களுக்கு தெரிந்ததும் காதுக்கு கேட்டதும் இரண்டும் இணைந்தது தான் எண்ணம். அப்போ எண்ணத்துக்குள் ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது அப்போ அந்த எண்ணத்தில் வேல்யூ, அதுக்குள்ள மதிப்பு பெருமதி குறையப்படுகிறது, அங்கே கரையப்படுகிறது. அப்போ அந்த கரையப்படுகிறது என்பது மனதின் மனதில் இருந்த எண்ணங்களுக்கு உள்ள எண்ணங்களுக்குள்ள வேல்யூ இங்கே குறையப்படுகிறது. மனம் அடிமையாகிறது, மனம் அடிமையாகிறது. என்னத்துக்கு? குசலைக்கு, சத்தியத்துக்கு மனம் அடியம் அடிமையாகிறது. அப்போ இவ்வளவு காலம் நாங்கள் இருந்தது மனதுக்கு அடிமையாகி, நாங்கள் மனதுக்கு அடிமையாகித்தான் இந்த பயணத்தை இவ்வளவு காலம் வந்தோம். அப்போது அந்த சத்தியத்தை புரிந்து உணரும் போது, ஓ சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளும் போது மனம் எங்களுக்கு அடிமையாகிறது, அந்த சத்தியத்துக்கு அடிமையாகிறது. அப்போ அதுக்கு ஒரு வேல்யூ இல்லை. வேல்யூ இல்லாத போது அதற்குள்ள பெருமதியும் மதிப்பும் இங்கே அழியப்படுகிறது. அப்போ அந்த அப்போது தங்கம் இருந்தாலும் ஒன்று தான், இல்லை என்றாலும் ஒன்று தான். அப்போ தங்கத்தை பற்றின எங்களுக்கு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு என்பது வந்தும் கிடையாது. அப்போ எதிர்பார்ப்பு அற்ற நொடிக்குள் விழித்து கொண்ட சுபாவம். எதிர்பார்ப்பு இல்லை என்றால் நாங்கள் எண்ணங்களில் அல்ல இப்போ வாழ்கிறோம். அப்போ எண்ணங்களில் இருந்து விடுதலை அடைந்த போது எண்ணங்களில் அல்ல இப்போ நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் இருப்பது சத்தியத்துக்குள். அப்போ இந்த நொடிக்குள் தான் இருக்கிறோம். அப்போ நொடிக்குள் விழித்து கொண்டது தான் சத்தியத்துக்குள் விழித்து கொள்வது என்பது வந்தும் இதுதான். அப்போது மனம் மனம் வந்து சத்தியத்துக்கு அடிமையாகிறது. அப்போ சத்தியத்துக்கு அடிமையாகிறது என்ப என்ற இதுதான் புத்தானு சாசனம் என்கிற இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த இதுதான் புத்த சாசனம். இதுதான் புத்த சாசனம். இங்கே தான் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போ இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு நடைமுறைக்கு வந்து இதை கையாளும் போது அவர் புத்த சாசனத்தை தான் மெருகூட்டி வளர்க்கிறார். அப்போ இங்கே தான் புத்த சாசனம். புத்த சாசனம் என்பது வந்து இப்போ இந்த மனதில் தான் உருவாகுகிறது. மனதின் மாற்றம், மனம் மனதின் எண்ணங்களுக்குள்ள வேல்யூ இங்கே அழியப்படும் போது, குறையப்படும் போது, அப்போது சத்தம் சத்தம் மட்டும்தான், வர்ணம் வர்ணம் மட்டும்தான்.
ஓ திட்டே திட்டமத்தங் பவிஷ்யதி, சுதே சுதமத்தம் பவிஷ்யதி, முத்தே முத்தமத்தம் பவிஷ்யதி, விஞ்ஞாத்தே விஞ்ஞாத்தமத்தம் பவிஷ்யதி என்கிற இந்த சத்தியத்துக்குள் தான் அவர் விழித்து கொள்கிறார். அப்போ காண்பது காண்பது மட்டுமே, கேட்பது கேட்பது மட்டுமே, உணர்ந்தது உணர்ந்தது மட்டுமே, நினைத்தது நினைத்தது மட்டுமே. அப்போது இதுக்கு எதுக்குமே வேல்யூ இல்லை, அப்போது வலுவில்லை, எல்லாமே மதிப்பும் பெருமதியும் இல்லாத போது அப்போது இல்லாமல் போனது மனதில் உள்ள பெருமதி, மனதில் இருந்து கொண்டிருந்த, வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டிருந்த அந்த பெருமதியும் மதிப்பும் தான் இங்கே குறையப்படுகிறது. அப்போ பெருமதியும் மதிப்பும் குறைந்த போது அப்போ மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ தான் இங்கே அழிகிறது. அப்போது வெளியில் தங்கம் இருக்கிறது என்று எடுத்து பிடித்து கொண்டிருந்த போது அதை அது திடீர்னு காணாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ எங்களுடைய மனம் பெரிய பதற்றத்துக்குள்ளாகுகிறது. பதற்றத்துக்குள்ளாகி அதை எல்லா இடத்துலையும் தேடுறோம். பெரிய நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, இவ்வளோ காலம் பொத்தி பொத்தி வச்சுருந்தேன் அதை அப்படின்ற கற்பனையில் அவர் அதை அதுக்கு ஒரு மதிப்பு இருந்தனால தான் அதை தேடி தேடி போகிறார். அப்போது தங்கத்துக்குள்ள மதிப்பு இல்லை என்றால், அப்போ தங்கம் என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது என்றால், அப்போ அதுக்குள்ள வேல்யூ, அதுக்குள்ள பெருமதி குறையப்படும் போது அப்போது அது இருந்தாலும் ஒன்று தான், இல்லை என்றாலும் ஒன்று தான். அப்போது இதுதான் மத்திய ஞானம் என்ற மத்திய நிலையம். பகவான் புத்தர் சென்ற வழி இதுதான். அப்போ இந்த வழிக்கு வந்தவர், அப்போ சத்தம் நீங்கள் உங்களை யாரும் திட்டினாலும் திட்டினாலும் அது ஒரு சத்தம் மட்டுமே உங்களுக்கு. உங்களை யாரும் வர்ணனை செய்தாலும் அதுவும் ஒரு சத்தம் மட்டும்தான். அப்போ நீங்கள் விரும்பவும் மாட்டீங்க, வெறுக்கவும் மாட்டீங்க. அப்போ விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்களில் இருந்தும் விடுதலை அடைந்த நீங்கள் மத்திய ஞானம் என்ற மத்திய நிலையத்தில் இருக்கீங்க. இதுதான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையும் காலம் இதுதான். அப்போ இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு கேட்குதுன்னு சொன்னால் இந்த காலம் புத்த புத்தோத்பாத காலம் இது. இது புத்தோத்பாத காலம் என்று நாங்கள் இதற்கு இதற்கு நாங்கள் தலைப்பிட்டோம். இதுதான். அப்போ தலைப்பு என்பது வந்து அப்போ இந்த இது புத்தோத்பாத காலம். இந்த சத்தியத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால் இதை உங்களால் புரிந்து உணர முடியும். அப்போது நீங்கள் சித்த தமன என்கிற மன மனம் உங்களுக்கு அடிமையாகும். மனதின் அடிமையாகி மனதுக்கு அடிமையாகி இருந்த நீங்கள் அப்போ அந்த சிறையிலிருந்து விடுதலை அடைந்து மனம் உங்களுக்கு அடிமையாகும். அப்போது ஒரு நிலைக்கு வருவீங்க, மன அமைதியை அடைவீங்க, மன மாற்றத்தை அடைவீங்க, முன்னேற்றத்தை அடைவீங்க. அப்போது நீங்கள் இருப்பது உள ரீதியிலான முன்னேற்றத்தில், உள ரீதியிலான முன்னேற்றத்தில். அப்போ உள ரீதியிலான முன்னேற்றம் என்பது வந்து சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்குத்தான் இருக்கிறது. சத்தியத்தை புரிந்து உணராதவர் உள ரீதியிலான முன்னேற்றத்தில் அல்ல இருக்கிறார். அவர் இருப்பது வெளியில், வெளி உலகத்தில் முன்னேற்றத்தை காண்பவர். சத்தியத்தை புரிந்து கொள்ளாத ஒருத்தர், கர்ம பூமியில் இருக்கும் ஒருவர் என்ன செய்கிறார்னா, அவர் இருப்பது வெளி உலகத்தில், வெளி உலகத்துக்கு காட்டி கொண்டிருக்கிறார். நான் பெரிய பணக்காரர், நான் நல்லா படித்தவர், எனக்கு அது இருக்குது இது இருக்குன்ற ஆடம்பரத்தில் வாழ்வார். அப்போ அது வந்து வெளி உலகத்துக்கு காட்டும் முன்னேற்றம். அங்கே அங்கே வந்து உள ரீதியிலான முன்னேற்றம் கிடையாது. அவர் வந்து கர்ம பூமியில் கர்மத்தை சேர்த்து கொண்டு போபவர். ஆனால் இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்பவர் உள ரீதியிலான முன்னேற்றத்துக்கு வருகிறார். அவர் அவர் கையில் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், தங்கம் இல்லை, அவர்களோட காசு இல்லை, அவர் எது எதுவுமே இல்லாத ஒரு ஏழையாக இருக்கலாம். ஆனால் அவர் இருப்பது உள ரீதியிலான முன்னேற்றத்தில், மன மகிழ்ச்சியில், ஆனந்தத்தில் அவர் இருக்கிறார். அவர் இந்த நொடிக்குள் விழித்து கொண்டு சத்தியத்தோடு இணைந்து விட்டவர். அப்போ இதுதான் ஏதாம் சாந்தாங் ஏதாம் பிரணீதாங் யதிதான் சப்ப சங்கார சமுத்தோ என்கிற அனைத்து எண்ணங்களும் அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. இதில் எங்கேயும் உண்மை கிடையாது, எங்கேயும் புண்ணியம் கிடையாது, இதில் எதுவும் சத்தியம் கிடையாது என்ற எண்ணங்களில் எண்ணங்களை புரிந்து எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தவர் இந்த சாந்தமான இனிமையான சுவையை அடைகிறார். நொடிக்குள் விழித்து கொள்கிறார். அப்போ நொடிக்குள் விழித்து கொண்ட போது அவர் சத்தியத்தோடு இருக்கிறார். அப்போ இதுதான் புத்த சுபாவம். இந்த புத்த சுபாவத்தை அடைய உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவான் சரணம்.